தம்பி பொண்ணோட birthday celebration Pondy Ariyankuppam signal cross பண்ணி ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸில் ஸ்கோடா ஷோரூம்க்கு ஆப்போசிட்டில் நாச்சியார்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு இல்லைங்களா? ஸோ இங்கே தான் வந்து birthday party வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு lawn party ஹால், சூப்பராக இருந்தது place. தம்பி பையனுக்குமே இங்கே தான் பண்ணோம். அது வந்து restaurant குள்ளேயே ஒரு ஹால் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த lawn party ஹால் வந்து இன்னுமே ரொம்ப நல்லா இருந்தது. birthday cake வந்து நான் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து சாக்லேட் ஓவர்லோட் மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். இதில் வந்து சாக்லேட்ஸ், அதுக்கப்புறம் நிறையா ஸ்ப்ரிங்கிள்ஸ்லாம் போட்டு நான் வந்து இந்த cake வந்து பிளான் பண்ணி ரெடி பண்ணியிருந்தேன். சாக்லேட் ஃப்ளேவர் தான் அது. இது கூட வந்து இந்த ஒரு அம்பர்லா, அப்புறம் வந்து birthday பேபியோட பிக்கு, அப்புறம் ஹாப்பி birthday டாப்பர் இதெல்லாம் வச்சு அங்கே போய் அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைமில் மாமா வந்து என்ன நல்லா மேலே வச்சுருக்குற அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கேக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் party க்குமே ரெடி ஆயாச்சு. இந்த lawnலேயே வந்து ஒரு டேபிள் போட்டு அங்கே வச்சு cake வந்து கட் பண்ணிட்டோம். cake design எப்படி இருக்குது அப்படின்னு வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப நாளாக ட்ரீம் பண்ணிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஒரு சாக்லேட் ஓவர்லோட் cake ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் அதுக்கு டைம் அமைஞ்சுது. ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த ஜூலை மந்த் ஸ்டார்ட் ஆனுச்சுனாலே எங்கள் வீட்டில் வந்து பர்த்டேஸ்லாம் நிறைய எல்லா வீட்லேயும் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வந்து எல்லோரும் டின்னர் முடிச்சுட்டு நிறைய இந்த ஸ்பேஸ் இருக்கிறதுனால பசங்க எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு நாங்கள் அங்கேருந்து கிளம்பும்போது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நல்லபடியாக வீட்டுக்கும் வந்து சேர்ந்தாச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது செலிப்ரேஷன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணுங்கள். ஃபுட்டெல்லாம் கூட ரொம்ப ரீசனபிளாக இருக்குது, டேஸ்ட்டுமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். திரும்ப சந்திக்கலாம்.